வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜனவரி 28ல் திருவொற்றியூர் பெரியார் நகரில் அதிமுக பொதுக்கூட்டம் 7வது வட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு அழைப்பிதழ் வழங்கினார் கே. குப்பன் Ex.MLA. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி ஆணைக்கிணங்க வருகின்ற ஜனவரி 28 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் அதிமுக நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதி அதிமுக சார்பில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் முன்னாள் மத்திய அமைச்சர் சொல்லின் செல்வன் கலை மாமணி முனைவர் வைகை செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இப்பொதுக்கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களை வரவேற்கும் விதமாக 7வது வட்ட கழக செயலாளர்கள் எம். கண்ணன் ரவிச்சந்திரன் முன்னிலையில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் K. Kuppan Balakrishna Nagar colony GVR hall திருமண மண்டபத்தில் இன்று 24.1.2024 மாலை திருவொற்றியூர் 7வது வட்டத்திற்கு உட்பட்ட 23 பூத்து கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அழைப்பிதழ் வழங்கி பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் சச்சிதானந்தம், ஸ்டீபன் ஆகியோருடன் 7வது வட்டத்தின் 23 பூத்து கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் Jennifer Mary, Murugan, S. Gopi, V. Mani, Mallika, Amudha, Dasarathan, Venkatesan, Thiyagu, Anandababu, Rajesh, Nisha, Manivel, Selvam, Lakshmipathi, Gnanam, Dayalan, S. Janarthanan, S. Subramani, Ranjani, Shankar, Muniyasamy, Murugesh, Rajendran, Kumar, Mani, K. Rajesh உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள்.
நன்றி, நன்றி.